அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து நட்சத்திரங்களும் அதன் சூட்சமங்களும் என்ற தலைப்பில் அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லச்சு இது வந்து கால முதல் நட்சத்திரம், இருபத்தேழு நட்சத்திரங்களில் முதலாவது நட்சத்திரமாக வருது. இது மேஷ ராசியில் வரும். ஸோ மேஷ ராசி அப்படின்னு நம்ம சொல்லச்சு அது வந்து செவ்வாயினோட வீடு, செவ்வாயின் அதிபதி செவ்வாயாக, சரிங்களா? ஆனால் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தோட அதிபதி அப்படின்னு நம்ம சொல்லிச்சு எதே முன்னாடி நம்ம சொன்ன கேது பகவான் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்தவரை இவர்கள் வந்து நிர்வாக திறமை வந்து அதிகம் நிறைந்தவர்கள் கூட நம்ம சொல்லலாம். ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் இவங்கக்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். ஏதாவது ஒரு பொறுப்பு, ஒரு பெரிய ஏதாவது பொறுப்பு இவங்களை நம்பி கொடுத்தோம் அப்படி நம்ம சொன்னால் அதை வந்து ஒரு திறம்பட செய்கிறதுல வந்து இவர்கள் வந்து வல்லவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அந்த இயற்கை அந்த குணம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். சரி, இவங்கக்கிட்ட இல்லாத ஒரு குணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கச்சே பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று வந்து பார்த்தா பேராசை இருக்காது, அதுக்கு அடுத்தது பொறாமை இருக்காது, வஞ்சகம் அப்படின்ற அந்த இதுக்கும் வந்து இவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது. அது எல்லாருக்கும் பண்ணுற ஈகை குணம் இவங்ககிட்ட நிறையவே நிறைஞ்சிருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதேமாதிரி யாரையும் வந்து ஏமாற்ற மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உயரிய நட்சத்திரம் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய வலிமை மிக்கது இந்த அஸ்வினி நட்சத்திரம். எதையும் தாங்கும் இதயம் கூட இவங்களை சொல்லலாம். அவங்கள இந்த நன்மைகள் நிறைய நிறைந்திருக்கும். எல்லாருக்கும் வந்து அதிகப்படியான நன்மைகள் இவங்க செய்வாங்க. இப்போ அதாவது பொருளாதாரத்தில் வந்து ஒரு நிறைவு, தன்னிறைவு அப்படின்றத ஒரு இணை வந்து இவங்கக்கிட்ட இயற்கையாகவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். பொறுப்புகள் நிறைந்தவர்கள். அதனால் வந்து இருக்கிறத வச்சு எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணுறது அப்படின்றதுல, பெரிசுபடுத்துறது அப்படின்றதுல இவர்கள் வந்து திறம்பட வல்லுநர்கள் கூட நம்ம சொல்லலாம் இவங்களை. ஏன்னா அந்த வந்து அந்த நட்சத்திரத்துக்குரிய இதுவே வந்து அப்படி தான். உங்களுக்கு சுறுசுறுப்பு, அதாவது அதாவது என்ன சொல்ல வேறு எதுலேயும் வந்து ஒரு சிறந்து விளங்கும் தன்மை, அதே மாதிரி வந்து தன்னம்பிக்கை அதிகம், தைரியம் இருக்கும், பிடிவாத குணமும் இவங்ககிட்ட இயற்கையாகவே இருக்கும். சரி, இவங்களுக்கு வந்து எதிரிகள் அப்படின்னு நம்ம வெளியே யாருமே கிடையவே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இவங்களே தான் வந்து எதிரிகளாக உருவாவார்கள் சொல்லலாம். இது என்ன அப்படின்னா இதில் வந்து இது வந்து இவங்க வந்து உணர்ச்சி வசப்படுறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய கோபம், இதெல்லாம் தான் வந்து இவங்களுக்கு முன்னாடி நிற்கும். ஏன்னா ஒரு சமயத்தில் இவங்க பேச்சில் பேசும்போது வார்த்தைகளை விடுறதுனால அந்த சமயத்தில் ஒரு சில இடர்பாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லணும் அப்படின்னா இதனுடைய பட்சி அப்படின்னு நம்ம சொல்லணும்னா ராஜாளி பட்சின்னு சொல்லலாம். ஸோ அதனால் ராஜா அப்படின்றத தான் சொன்னேன். உங்கள் பொறுப்புகள் அதிகாரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த இது வந்து இவங்ககிட்ட கரெக்டாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். பொறுப்புகள் ஏற்பவர்கள், பொறுப்புகளை வந்து திறம்பட செயல்பாடு செயல்படுபவர்கள், அந்த இது வந்து இவங்ககிட்ட இயற்கையாகவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதனால் வந்து பதவி, உயர் பதவிகள், அரசியல் இதெல்லாம் இருக்கிறதுக்கு இவர்களுக்கு வந்து ஒரு தகுதி படைத்தவர்கள் கூட நம்ம சொல்லலாம் இவங்களை. ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த அஸ்வினி நட்சத்திரம். அதேக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா இதனுடைய திசை, அஸ்வினி நட்சத்திரத்துக்குன்னா திசை அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா இது வந்து கிழக்கு திசையை வந்து குறிக்கும்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்கச்ச வந்து அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் உபாதைகள் அப்படின்றது வர்றது இருக்காது கா இருக்காது. காரணம் என்ன அப்படின்னு என்ன இவங்களுக்கு அப்படி நம்ம ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை குறிக்கிறது வாதம். எப்படி நம்ம உடலில் வந்து மூன்று பாகம் சொல்லுவோம், வாதம், க கபம், பித்தம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதில் வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை குறிக்கும். ஸோ அப்படி பார்க்கச்ச இவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அதாவது பெயின் சொல்கிறோம், செஸ்ட், கை கால் வலி பெயின், மூட்டு வலி சொல்கிறோம் இல்லைங்களா, ஷோல்டர் பெயின் இதை மாதிரி இருக்கும். அதே வந்து இன்னொன்று இன்னொன்று என்ன சொல்லணும் அப்படின்னா ஒரு சில சமயத்தில் வந்து இருதய பே வலி, ஹார்ட் அட்டாக் சொல்கிறோம்ல, அதே மாதிரி செஸ்ட் பெயின் இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த கோபம் அந்த இதெல்லாம் இருக்கிறதுனால வந்து மன அழுத்தம், அதாவது ஒரு சில சமயத்தில் வந்து சில விஷயங்கள் ஒரு பொறுப்பை எடுத்தாங்கன்னா அது நல்லபடியாக அதை செய்து முடிக்கணுன்ற ஒரே இதில் இயக்கத்தில் போகிறதுனால சில சமயத்தில் டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதனால் மன அழுத்தம் வர்றதுக்கான காரணங்கள் இருக்கிறதுனால அது அது சில சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி ஆரோக்கியத்தில் வந்து எந்த வித குறைபாடுகள் அப்படின்னு பெரிய லெவலில் இல்லைன்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வந்து இவர்கள் வந்து இந்த இந்த என்ன சொல்கிறது ப இது ப பட்சிய பஞ்ச ப ப பஞ்சபூத தத்துவத்தில்னு சொன்னால் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை குறிக்கிறது பார்த்தா நில தத்துவத்தை குறிக்கும். ஸோ அப்படி நில தத்துவம் அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம். ஸோ வீடு, வண்டி, வாகன யோகங்கள் கூட இவங்களுக்கு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அது குறுகிய காலகட்டத்தில் அமையாது, ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில லேட்டாக அமையறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதே அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த இந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து இது வந்து சூரியனோட கர்மாவை தாங்கிய நட்சத்திரமாக கருதப்படும். அதாவது இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து சூரிய நட்சத்திரோட கர்மா கர்மாவை சூரிய கிரகம், சூரிய பகவானோட கிரகத்தை தாங்கிய கர்மாவாக இந்த நட்சத்திரம் விளங்குது. ஸோ அப்படி பார்க்கச்சு சூரியன் அப்படின்னு நம்ம சொல்லிச்ச வந்து பார்த்தா ஆதித்யன் அப்படின்னு சொல்லிச்சு நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிச்சு கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரம். அடுத்தபடியாக பார்த்தோன்னா அந்த சிம்ம ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், மக நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரக்காரர்கள்கிட்ட இந்த ராசிக்காரர்கிட்ட வந்து இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இவர்களுக்கு வந்து பார்த்தா இந்த உதவி செய்பவர்களும் இந்த நட்சத்திர ராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பிரச்சனைகள் ஒரு சில சமயத்தில் வந்து அதுவும் வந்து இவர்கள் மூலியமாகவே உங்களுக்கு கிடைக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தசா காலங்கள் அப்படின்னு நம்ம இவங்களுடைய இதை பார்க்கும்போது இவங்க வந்து அஸ்வினி அப்படின்னு நம்ம சொல்லி அது வந்து கேதுவோட நட்சத்திரம் அது. ஸோ கேதுவோட தசையை வந்து இவங்களுக்கு ஆரம்ப கால தசையாக இருக்கும். ஸோ அந்த ஆரம்ப கால தசை கேது தசையாக இருந்தாலும் அது ஞானக்காரகன் என்னதான் நம்ம சொன்னாலும் இவங்க ஆரம்ப காலத்தில் வந்து இவர்களுக்கு வந்து அந்த த கேது தசை முடிகிற வரைக்கும் அவங்க பிறந்த ஒரு சிலருக்கு மூணு வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு ஒரு வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு அஞ்சு வருஷம் இருக்கும். ஸோ அதனால் அந்த தசா காலம் இருப்பு செல் இருப்பு தசா இப்போ எத்தனை இருப்பு காலங்கள் வந்து அந்தளவுக்கு வந்து இவங்களுக்கு சுபிட்சமாக இருக்காதுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தா உடல் உபாதைகள் இருக்கும், மந்த நிலை, தேக்க நிலையே இவங்களுக்கு இருக்கும் ஆரம்பத்தில், இதுலேயுமே வந்து அந்த இதில் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர திசை ஆரம்பிக்கும். ஸோ இந்த சுக்கிர தசை அப்படின்னு சொல்லிச்சு இது வந்து ஒரு இருபது ஆண்டு காலங்கள் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அந்த இருபது ஆண்டு காலங்கள் இருந்தாலும் இது வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல கல்வியில் தேர்ச்சி சிறந்து விளங்குறது, தேர்ச்சி அறிவு சில சிறந்து விளங்குவாங்க. இ விளையாட்டு இது மாதிரி இதிலெல்லாம் இருக்குச்சு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். இசை பாட்டு இதிலெல்லாம் ஆர்வம் உள்ளவராக இருப்பாங்க. தேர்ச்சி முறை எல்லாத்தையும் வந்து ஒரு விளங்கும் வித்தையில் விளங்குபவர்களாக இந்த காலகட்டங்களில் இருக்குன்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஒரு சிலருக்கு திருமணங்கள் நடக்க வாய்ப்புகளும் இருக்கலாம். இதுக்கு அடுத்தபடியாக வர்றது சூரிய தசை வரும். அது ஆறாண்டு காலங்கள். இந்த காலங்களில் வந்து ஒரு சில ஏற்றங்களும் இருக்கும். அதே சமயத்தில் இந்த காலங்களில் மன உளைச்சல், பல சவால்கள், பிரச்சனைகள், உடல் உபாதைகளை சந்தித்த கால காலகட்டங்கள் இந்த ஆறு ஆண்டு காலகட்டங்கள் இவங்களுக்கு ஏற்படும் நம்ம சொல்லலாம். அடுத்தது சூரியனுக்கு அடுத்து பார்த்தா சந்திர தசை வரும். இது பத்தாண்டு காலங்கள். ஸோ இந்த காலகட்டங்களில் வந்து வீடு, வண்டி, வாகன யோகங்கள் அமைய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது இவங்களுக்கு. அதனால் உறவுகள் நல்ல ஒரு மேம்பாடுகள் இருக்கும். அதே சமயத்தில் மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள் போகிறதுக்கான காலகட்டங்கள் கூட இந்த காலகட்டங்களில் இருக்க இவங்களுக்கு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து சந்திரனுக்கு செவ்வாய் தசை. ஸோ இந்த செவ்வாய் தசை அப்படின்னு சொல்லச்சே வந்து இந்த கிரகம் செவ்வாய் பகவான் வந்து இவங்க ராசி ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தாங்க அப்படின்னா வந்து நல்ல ஏற்றமுள்ள காலகட்டமாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து சவால்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் தசை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக ராகு தசை வரும். இந்த ராகு அப்படின்ற பட்சம் பதினெட்டு ஆண்டுகள் வரும் ராகு. ஸோ ராகு அப்படின்ற பட்சம் வந்து பிரம்மாண்டம் நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கச்சு அந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றங்கள், ஒரு ஒரு லீடிங் லீடர்ஷிப்பில் வந்து நிற்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு அந்தஸ்தில் சமூகத்தில் ஒரு அந்தஸ்து, புகழ், பேர், கீர்த்தி இதெல்லாம் வந்து நிறைந்த ஒரு ஆண்டாக அந்த பதினெட்டு ஆண்டு காலங்கள் இவங்களுக்கு இருக்குன்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ அடுத்தபடியாக வர்றது குரு திசை. குரு திசை அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து நன்மைகள் தீமைகள் இருக்கும். அது வந்து அந்த கிரக நிலையை பொறுத்து, இதனுடைய அந்த மற்ற அமைப்பை பொறுத்து அந்த குரு திசையானது அமைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதனால் தசா காலங்கள் அப்படின்றப்பச்சு ஒரு சில தசா காலங்கள் நன்மையாகவும் இருக்கும், ஒரு சில தசா காலங்கள் இவங்களுக்கு போராட்டங்கள் சவால்கள் நிறைந்ததாக கூட இருக்கும்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அது வந்து அந்த கிர அந்த கிரக அந்த கிரகம் அவங்களோட ராசியில் எப்படி இருக்குன்றதை பொறுத்து பலாபலன்கள் வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லச்சே வந்து கேதுவோட நட்சத்திரம், அந்த ராகுவோட த தசா காலங்கள் அப்படின்லாம் வரும்போது பார்த்தோம் அப்படின்னா வெளிநாடு போகிற யோகியம் யோகங்கள் நிறைய பேருக்கு இருக்குன்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ சம்பாதிப்பும் அவங்க நிறைய இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதனால் பொருள் இருக்குது, தன்னிறைவுன்றது இவங்க கிட்ட இயற்கையாகவே அவங்கக்கிட்ட இருக்கும் இவங்களுக்கு. ஸோ எதுலேயும் அந்த எப்படி பார்த்தாலும் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிச்சு எல்லாத்தையும் வந்து ஒரு சிறந்து விளங்கும் ஒரு நட்சத்திரம் தான் நம்ம சொல்லலாம். அதுதான் நான் சொன்ன முன்னாடியே இது அஸ்வினி நட்சத்திரம் ஆலினால் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி பார்க்கச்சு இந்த நட்சத்திரங்களை வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா அதுதான் இந்த நட்சத்திரத்தில் உள்ள சூட்சமங்கள் என்னன்றதும் நம்ம முன்னாடியே நம்ம சொன்னோம். அதுதான் சொன்னோம் அஸ்வினி நட்சத்திரம் இதனுடைய சின்னமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம தான் சொன்னோம் குதிரையின் சின்னம் சொன்னோம். ஸோ குதிரை அந்த அஸ்வம் அப்படின்றதே வந்து அஸ்வினின்றதுல அஸ்வம்ன்றது குதிரையை குறிக்கும். ஸோ அந்த சின்னமும் அதனுடைய குதிரை, அதுவும் இல்லாத அஸ்வினி குமாராக மருத்துவ குணம் நிறைந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் அவங்களுக்கு. நான் தான் சொன்னேன் இந்த இவர்கள் கைராசிக்காரர்கள், இவர்கள் கையால் எந்த ஒரு மருந்து சாப்பிட்டாலும் வந்து நோய் சீக்கிரமாகவே குணமாயிடும். அதே மாதிரி தொழில்கள் நம்ம தொடங்கணும் அப்படின்னா கூட இந்த நட்சத்திரத்தில் தொடங்கினாங்க இல்லை இவங்களை கூட வச்சுன்னு எந்த ஒரு வேலையை எடுத்து செய்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து வெற்றியே கிடைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து இவர்கள் வலிமை மிக்கவர், சக்தி வாய்ந்த ஒரு இவங்களுடைய இதுலேயே ஒரு தேஜஸ் அந்த இது. ஏன்னா இவர்கள் வந்து நீதி நேர்மை இதெல்லாம் தான் அவங்க பார்ப்பாங்க. இவங்க க கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் வந்து தே நேர்மையாக தான் நடத்தணும் அப்படின்ற ஒரு இது இருக்கும், ஒரு கட்டுப்பாடு இருக்கும். சூரியனோட ஆதிக்கம் அப்படின்ற, ஏன்னா சூரிய பகவான் இந்த ராசியில் உச்சமாக இருந்தாலும் கூட ஸோ இவங்களுக்கு வந்து அந்த ஆதிக்கம் அதிகார பரம் இவங்ககிட்ட கொடி கட்டி பறக்கணும்னு கூட நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு பதவிகள் இவங்களை தேடி வரவங்களுக்கு திறமை எல்லாமே இயற்கையாகவே அவங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு துறையில் அவங்க போனாலும் அதில் சிறந்து விளங்கும் துறையை இவங்க இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். இந்த ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி இதெல்லாம் போச்சு ஒரு நல்ல ஏற்றங்கள் இருக்கும். கணிதம் அதே மாதிரி ஜோதிடம் இதை மாதிரி இதெல்லாம் வந்து சிறந்து விளங்குபவர் நிறைய பேர் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். ஈகை ஈகம் அதாவது அடுத்தவருக்கு தானம் தான தர்மங்கள் நிறைய செய்வாங்க. இறை நம்பிக்கை அதிகம் உள்ளது தான் இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத இது என்ன தான் பழமை இவங்க அதிகமாக போற்றி விரும்பினாலும் புதுமை இயற்கை இந்த காலகட்டத்துக்கு யதார்த்தத்தையும் வந்து அதை கூட வந்து கம்பேர் பண்ணி ஒரு வாழ்வியலுக்கு ஒரு யதார்த்தமான ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வர்றது அப்படின்னு பார்த்தா அது அஸ்வினிக்கு நிகர் அஸ்வினி தான்.
ஸோ அதனால் அந்த அளவுக்கு வந்து ஒரு திறம்பட மிகுந்த இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இவங்களுக்கு நோய்கள் நம்ம சொல்லிட்டோம் என்னன்றது. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கச்சு இவர்கள் வந்து எல்லு எதுலேயும் வந்து திறன் சிறந்து விளங்குபவர்கள் எந்த ஒரு அச்சமும் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். இறை வழிபாடு அப்படின்னு நம்ம முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம். இவங்க விநாயகர் பெருமானை வழிபடுறது மேலும் சிறப்பு. ஸோ இந்த அதிதேவதை அப்படின்னு பார்க்கச்சு சரஸ்வதி தேவி. ஸோ கூத்தனூரில் இருக்க சரஸ்வதி தேவி இதை வந்து ஒரு முறை சென்று வழிபட்டு வந்தார்கள் ஆனாலும் இவர்களுக்கு இருக்கிற நன்மைகள் மேலும் கிடைக்கும் என்று சொல்லி இன்னும் இதை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு இந்த நேரமின்மை காரணமாக இந்த பதிவை இதோட நம்ம முடிச்சுக்கிறோம். மேலும் இதனுடைய அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றிய வேறு சில தகவல்களை வந்து வேறு சந்தர்ப்பம் கிடைக்கும் வேறொரு தலைப்பில் இதனுடைய தொடர்ச்சியை நம்ம சொல்லலாம் என்று சொல்லி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தோட நட்சத்திரங்களும் சூட்சமன்றதில் தலைப்பில் அந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றிய தலைப்பு இத்தோட முடியுது என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.